Welcome to Tamil Cinewoods. Ilaiyaraaja அவர்களுடைய ஒரே மகளான பவதாரணி அவர்கள் புற்றுநோய் பாதிப்பு காரணமாக இலங்கையில் சிகிச்சை பலனின்றி இன்னைக்கு உயிரிழந்திருக்காங்க. இவங்களுடைய உடல் தற்போது சென்னை வந்திருக்கு. சென்னையில் அவங்க இல்லத்தில் அஞ்சலி செலுத்த அவங்க உடலை வச்சுருக்காங்க. நாளைக்கு இவங்க உடலை நல்லடக்கம் பண்ண போகிறாங்க. எஸ்டிஆர் அவர்கள் துபாயிலிருந்து சென்னை வந்து நேரடியாக கேப்டன் விஜயகாந்த் வீட்டுக்கு போய் அவருடைய ஃபோட்டோ முன்பு மாலை அணிந்து மரியாதை செலுத்தியிருக்கார். அதே போல் எஸ்டிஆர் கேப்டன் அவர்களுடைய ஃபேமிலிக்கும் இரங்கலை தெரிவிச்சிருக்கார். ஜெயம் ரவி அவர்களுடைய சைலண்ட் திரைப்படம் பிப்ரவரி 16ஆம் தேதி வெளியாக போகுது. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஜனவரி 29ஆம் தேதி வெளியாகுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டை சிசிராம் பாடியிருக்காங்க. மறக்குமா நெஞ்சம் திரைப்படம் பிப்ரவரி 2ஆம் தேதி வெளியாக போகுது. இந்த படத்துக்கு சென்சார் போர்டில் யூ சான்று கொடுத்துருக்கிறதா படக்குழு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த படம் பிப்ரவரி 2ஆம் தேதி நேரடியாக தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. புஷ்பா 2 திரைப்படத்துடைய முக்கியமான ரிலீஸ் அப்டேட் வெளியாகிருக்கு. புஷ்பா 2 திரைப்படம் இந்த வருடம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி நேரடியாக பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகிறதா சொல்லியிருக்காங்க. படக்குழு இந்த படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்கில் இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. கூடிய சீக்கிரமாக இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் அப்டேட்டையும் படக்குழு வெளியிட போகிறாங்க. படக்குழு இந்த படத்துக்காக ஒரு மாதம் வந்து ப்ரொமோஷன் பண்ண போகிறதாகவும் எல்லா மாநிலங்களுக்கும் போய் ப்ரொமோஷனில் ஈடுபட போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. தற்போது பாலிவுட்டில் ராமாயணம் கதையை மையமாக வைத்து ராமாயணம் படத்தை எடுக்கிற ஐடியாவில் இருக்காங்க. 1000 கோடி பொருள் செலவில் இந்த படம் உருவாக போகுது. ஏற்கனவே இந்த திரைப்படத்தில் ராமனா ரன்வீர் கபூரும் சீதையா சாய் பல்லவி நடிக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. ராவணனா யாஷ் நடிக்க போகிறாங்க. தற்போது Vijay சேதுபதி இந்த படத்தில் விபீஷணன் ரோலில் நடிக்க பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்க. படத்துடைய இயக்குனர் நிதிஷ் தௌரி Vijay சேதுபதியை சந்தித்து இந்த விஷயம் குறித்து பேசியிருக்காங்க. இந்த படத்துடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கை 500 நாளைக்கு படக்குழு நடத்துகிற ஐடியாவில் தற்போது தொடங்கியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. 2024 ஜூலையில் இந்த திரைப்படத்துடைய முக்கியமான ஷூட்டிங்கை தொடங்க போகிறாங்களா படக்குழு. நடிகர் எஸ்கே அவர்களுடைய 21வது திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் டைட்டிலை படக்குழு இன்னைக்கு வெளியிடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு இந்த படத்தோடைய படக்குழு இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை வெளியிடலை. மாறாக பிப்ரவரி மாதம் எஸ்கே பிறந்தநாள் ஸ்பெஷலாக இந்த படத்தை படக்குழு ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. படத்தோடைய ஷூட்டிங்கும் 80% முடிஞ்சிருக்கிறதுனால ரிலீஸ் டேட்டும் தள்ளி போயிருக்கு. இதனால ஃபர்ஸ்ட் லுக்கை இப்போ ரிலீஸ் பண்ணல படக்குழு. காங்குவன் திரைப்படத்துடைய முக்கியமான போஸ்டர் நாளைக்கு காலை 11 மணிக்கு படக்குழு வெளியிட போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. நாளைக்கு இந்த படத்தில் வில்லனா நடிக்கிற பாபி டியோலுடைய பிறந்தநாள். இதனால இந்த படத்துடைய வில்லன் ரோலில் நடிக்கிற பாபி டியோல் அவர்களுடைய பிறந்தநாள் ஸ்பெஷல் போஸ்டரை படக்குழு ரிவீல் பண்ண போகிறாங்க. இந்த படத்தில் பாபி டியோல் உதிரன் அப்படிங்கிற கேரக்டரை ஏற்று பாபி டியோல் நடிக்கிறார். பாபி டியோல் அவர்களுடைய கை போஸ்டரை மிரட்டலாக இருக்குது. ஸோ அவருடைய ஃபுல் போஸ்டரும் மிரட்டலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் படமாக உருவாகுது. இன்றைக்கி சென்னையில் லால் சலாம் திரைப்படத்தோடைய பிரம்மாண்ட ஆடியோ லான்ச் நடந்துகிட்ருக்கு.
இந்த படத்தோடைய கேரளா தேட்டர்கள் உரிமத்தை கோகுலம் ஃபிலிம்ஸ் மிகப்பெரிய தொகை கொடுத்து 10 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த ஆடியோ லான்ச்சில் ஜெயிலர் படத்துடைய இயக்குனர் நெல்சனும் கலந்திருக்கார். Rajinikanth அவர்களுடைய 171வது திரைப்படம் முடிஞ்சதுக்கு பிறகு அவருடைய 172வது திரைப்படமாக ஜெயிலர் 2 இருக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் ஜெயிலர் 2 திரைப்படத்துடைய ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் தற்போது நெல்சன் இருக்கிறதும் இந்த படத்தில் வில்லனா நடிக்க ரன்பீர் கபூர்கிட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படம் பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக உருவாக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. தளபதி விஜய் அவர்கள் மூவியில் நடிக்கிறதை விட்டுட்டு முழு நேர அரசியல்வாதியாக அடுத்த 2 வருடம் செயல்பட போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. தற்போது நடந்த மக்கள் இயக்க கூட்டத்தில் தளபதி விஜய் அனைவரும் சேர்ந்து தலைவராக ஏற்றுக்கிட்டாங்களாம். ஸோ தற்போது தலைவராக தளபதி விஜய் இருக்கார். பிப்ரவரி 4ஆம் தேதி டெல்லி போய் மக்கள் இயக்க கட்சியை அரசியல் கட்சியாக பதிவு பண்ண போகிறதாகவும் இதற்கான ஆலோசனையில் தற்போது தளபதி விஜயும் மக்கள் இயக்க நிர்வாகிகளும் ஈடுபட்டு இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ பிப்ரவரி 6ஆம் தேதி விஜயுடைய மக்கள் இயக்க கட்சி அரசியல் கட்சியாக மாறப்போகுது. விஜய் அவர்கள் தலைவராக பொறுப்பேற்க போகிறார். ஸோ தளபதி விஜய் 2026 தேர்தலில் முதல்வர் வேட்பாளராக நிற்க போகிறார் அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியாயிருக்கு. ஸோ இந்த வீடியோ குறித்த கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.